வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஒரு நிபந்தனை விதிச்சிருக்காரு. சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அறிவிச்சிருக்காங்க. பேச்சுவார்த்தை வேணுமா? அப்ப இந்த அப்படி நிபந்தனைய, என்ன நிபந்தனைனா, ஹஃபீஸ் சையத் மற்றும் மசூத் அசாரை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான நிபந்தனையை நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் விதிச்சிருக்காரு. இது வந்து இப்போ பாகிஸ்தானுக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இருக்காருல்ல, அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. இது பெரிய டிபேட்டா மாறி இருக்கு இந்தியன் பாலிடிக்ஸ்ல. என்ன ஸ்டேட்மெண்ட்? இந்நேரம் பிரைம் மினிஸ்டரா ராகுல் காந்தி இருந்திருந்தாருன்னா பிஓகேவை மீட்டிருப்பார், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்டிருப்பார். இந்திரா காந்தியின் பேரன் பிரைம் மினிஸ்டராக வேண்டும். அவர் பிஎம் ஆனா மட்டுமே ஒரு பக்கம் பாகிஸ்தானையும் இன்னொரு பக்கம் சீனாவையும் தோற்கடித்து நமது சுயமரியாதையை நிலைநாட்ட முடியும் அப்படின்னு தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பேசியிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் ராகுல் காந்தியே நம்ப மாட்டாரு அப்படின்னு சில பேர் கலாய்ச்சிக்கு இருக்காங்க. 2004ல 2014 எடுத்துக்கோங்க, காங்கிரஸ் உடைய ஆட்சி தானே. எவ்வளவு தீவிரவாத தாக்குதல் இந்தியாவில் நடந்துச்சு, பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஏவி எவ்வளவு டெரர் அட்டாக்கை நடத்தினானுங்க. அதுக்கு ஏதாவது ஒரு பதிலடியை இந்தியா கொடுத்துச்சா? காங்கிரஸ் கவர்மெண்ட் கொடுத்துச்சா? ஆனால் மோடியை பாருங்க, இந்தியா மேலே கை வச்சாங்க. உரியா இருக்கட்டும், அடுத்து புல்வாமா அட்டாக்காக இருக்கட்டும், இப்போ பகல்காம் அட்டாக்காக இருக்கட்டும், கை வச்ச உடனேயே வட்டியும் முதலுமா பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் அப்படி பண்ணவே இல்லையே. சாதாரண இந்த விஷயத்தை கூட பண்ணலைன்னா எப்படி பிஓகேவை மீட்பீங்க? அதுவும் ரேவந்த் ரெட்டி சொல்றாரு, ஒரு பக்கத்து பாகிஸ்தானையும் இன்னொரு பக்கத்து சீனாவையும் தோற்கடித்து சுயமரியாதையை நிலைநாட்டுவாராம் ராகுல் காந்தி. இதை சொல்ல உங்களுக்கே சிரிப்பு வரல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கலாய்க்கிறாங்க. மிக முக்கியமாக பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஒரு தடவையாவது ராகுல் காந்தி எத்தனை பாகிஸ்தான் விமான படைத்தளங்கள்லாம் அழிக்கப்பட்டுச்சு, எத்தனை பாகிஸ்தான் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு தடவை கூட கேட்கல. அதை கேட்கறதுக்கு பதிலாக எத்தனை இந்திய விமானப்படையுடைய விமானங்கள் அழிக்கப்பட்டுச்சு, தாக்குதலுக்கு உள்ளானுச்சு அப்படின்னு கேட்டுக்கு இருக்காரு. இவரா பிஓகே மீட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கலாய்க்கிறாங்க. இது பேசு பொருளா மாறி இருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்னா, சமீப காலமாக சோசியல் மீடியால the most irritating faces யார் தெரியுமா? இந்த அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சுத்திக்கு இருக்காங்களே, அவங்க தான். உதாரணத்துக்கு இந்த JVC Sriram, Kolahala Srinivas, இவங்கெல்லாம் தான் மோஸ்ட் இரிட்டேட்டிங் ஃபேஸஸாக இருக்காங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. சமீபத்தில் JVC Sriram என்ன தெரியுமா சொன்னாரு? ஹார்பர் தொகுதியாக இருக்கட்டும், திருவண்ணாமலை தொகுதியாக இருக்கட்டும், இதெல்லாம் பாஜக போட்டியிடக்கூடாது, அதிமுக தான் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். திருவண்ணாமலையில் பாமகவும் போட்டியிடக்கூடாதான், பாஜகவுடைய அஸ்வத்தாமனும் போட்டியிடக்கூடாதான். அஸ்வத்தாமன் அவர்கள் பல வருடங்களாக திருவண்ணாமலையில் தேர்தல் வேலைகள் பார்த்துட்டு இருக்காரு, அவரெல்லாம் போட்டியிடக்கூடாதான். இரட்டை இலை போட்டியிட்டாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு ஜேவிசி ஸ்ரீராம் பேசியிருக்காரு. அப்ப எல்லா தொகுதியிலையும் இரட்டை இலை தான் போட்டியிடணும் அப்படின்னா எதுக்காக பிஜேபியோட கூட்டணி வச்சிங்க? எங்களுடைய வாக்குகள் மட்டும் வேணும், ஆனால் நாங்கள் வந்து முக்கியமான தொகுதிகளில் போட்டியிடக்கூடாதா, பல வருடங்கள் தேர்தல் வேலை பார்த்த தொகுதிகளில் போட்டியிடக்கூடாதா அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கேள்வி எழுப்புறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நக்கலா ஜேவிசி ஸ்ரீராம் என்ன சொல்லியிருக்காருன்னா, சில பேர் பாஜகவை சேர்ந்த சில பேர் எங்களுக்கு 80 தொகுதி வேணும், 100 தொகுதி வேணும் அப்படின்னு சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு கம்பு சுத்திக்கு இருக்கானுங்க. edappadi 80 தொகுதிகளை கொடுத்துருவாரு. ஹார்பரு, சேப்பாக்கம், கொளத்தூர், திருவல்லிக்கேணி இது மாதிரி 80 தொகுதிகளை கொடுத்துருவாரு, உங்களால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு ஜேவிசி ஸ்ரீராம் கேள்வி எழுப்பியிருக்காரு. பக்கத்தில் kolahala srinivas சொல்றாரு, 80 தொகுதியில போட்டிட்டு 5 தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு பதிலாக 25 தொகுதிகளை போட்டிட்டு 22 ஜெயிச்சா சூப்பர்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அப்போ 25 தொகுதிகள் தான் போட்டியிடணுமா பாஜக? edappadi palanisamy அவர்கள்ட்ட இது மாதிரியான அரசியல் விமர்சகர்கள் காசை வாங்கிட்டு எல்லா தொகுதியிலையுமே அதிமுக தான் ஸ்ட்ராங்கு, கூட்டணி கட்சிகள் போட்டியிட்டா தோத்துரும் அப்படின்னு ஒரு பிம்பத்தை செட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு அட்டாக் நடத்த வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த தொகுதியாக இருந்தாலும் பாஜக தோத்துரும், இரட்டை இலை தான் ஜெயிக்கும் அப்படின்னு மக்கள் மத்தியில் இதை திணிக்க வந்து முயற்சி நடந்துட்டு இருக்கு. இந்த வலையில மக்கள் விழுந்துடக்கூடாது அப்படின்னு தொண்டர்கள் சொல்றாங்க. ஏன் தொகுதிகளை பிரிக்கிறதுக்கு எதுக்காக இவ்வளவு கஷ்டப்படணும்? நியாயமான டீலிங்னா என்ன தெரியுமா? 2024 ரிப்போர்ட் எடுங்க. 2024 எலெக்ஷன் ரிசல்ட்ல அதிமுக எந்தெந்த தொகுதிகள் எல்லாம் ரெண்டாவது பிளேஸ் வந்திருக்கோ எல்லா தொகுதியிலையுமே அதிமுக போட்டியிடட்டும், மாற்று கருத்து இல்லை. எந்தெந்த தொகுதிகள் எல்லாம் பாஜக அதிமுகவை ஓவர்டேக் பண்ணியிருக்காங்களோ அந்த தொகுதிகள் எல்லாத்துலேயுமே பாஜக போட்டியிடட்டும். இதுதான் நியாயமான டீலிங். அப்படி பார்த்தா 70க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜகவுடைய கூட்டணி அதிமுகவை ரெண்டாவது பிளேஸ்ல இருந்து மூணாவது பிளேஸுக்கு தள்ளியிருக்காங்க, தேர்டு பொசிஷனுக்கு தள்ளியிருக்காங்க. இதுதான் நியாயமான டீலிங்காக இருக்க முடியும். ஆனால் இது மாதிரியான அரசியல் விமர்சகர்கள் மக்கள் மத்தியில் அவங்களுடைய எண்ண ஓட்டத்தை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இதே மாதிரி தான் சவுக்கு சங்கரும். சவுக்கு சங்கருக்கெல்லாம் பாமகவுடைய பொருளாளர் திலகபாமா இருக்காங்களே, அதில் ஒரு டிபேட்டு. ராமதாஸ் திலகபாமாவை பொருளாளர் பதவியிலிருந்து நீக்கினாரு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இல்லை இல்லை திலகபாமாவே தொடருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இப்போ அந்த டிபேட் நடந்துட்டு இருக்கு. சரி, விஷயத்துக்கு வரேன். savukku sankar திலகபாமா அவர்களை சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர், ஆத்தூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் திலகபாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாருங்க. திலகபாமா சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா ஐ பெரியசாமி இருக்காங்க பாத்தீங்களா, திமுகவுடைய மினிஸ்டர், அவரு கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வாங்கி ஜெயிச்சாரு. திலகபாமா அவர்கள் 30,000 வாக்குகள் கிட்ட தான் வாங்கினாங்க. திலகபாமாவை சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த பாமக நிர்வாகிகள் கூட்டத்தில் திலகபாமா பார்த்தீங்க அப்படின்னா கீழே அமர வைக்கப்பட்டிருந்தாங்க. ஸ்டேஜுக்கு திலகபாமாவை வரவிடலை அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க savukku sankar அண்ட் கோ. இவங்கெல்லாம் அரசியல் விமர்சகர்களா? முதல்ல இந்த அரசியல் விமர்சகர்களை பேன் பண்ணணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கருத்தா இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.